ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் ஆதிசங்கரர் அருளிய சிவபஞ்சாக்ஷர ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். இதனை பாராயணம் செய்வதால் அனைத்து வித கொடிய பாபங்களும் நீங்கும். சிவசன்னதியில் படிப்பதால் தீர்காயுசுடன் இருந்து சகல போகங்களையும் அனுபவித்து பிறகு கைலாசத்தில் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வருடன் ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். ஓம் நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய. நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய. நாகேந்திர ஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய. இதன் பொருள், சிறந்த சர்ப்பங்களை மாலையாக அணிந்தவரும் மூன்று கண்களை உடையவரும் திருநீற்றை உடல் முழுவதும் தரித்திருப்பவரும் மகேஸ்வரனும் நிரந்தரமானவரும் சுத்தரும் திக்குகளையே வஸ்திரமாக அணிந்தவரும் பஞ்சாட்சர மந்திரத்திலே முதலாவதான நகார உருவம் கொண்டவரான அந்த சிவபெருமானை அனுதினமும் நன்மைகளை வேண்டி நமஸ்கரிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.